சாமிஜி என்ன சொன்னாங்க எனக்கு தெரியலிங்கன்னா ஏன்னா நான் இன்றைக்கி காலையில் வந்து நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவர்களை சந்தித்து குறிப்பாக அரசியல் சாராம அறநெறியில் ஐயாவை போன்ற சமுதாய பெரியவர்கள் இந்த போதை விழிப்புணர்வு நேற்று நடந்த கூட்டம் கொடிசையில் பார்த்திங்கன்னா எல்லா தந்தை தாய் குழந்தைகள்லாம் பெரிய அளவில் பங்கேற்றாங்க அதை பற்றி பேசியிருக்காங்க அதற்கு நன்றி தெரிவித்து விட்டு வந்திருக்கின்றேன் இது எல்லா தலைவர்களும் நீங்கள் அறப்பணியில் அதை கையில் எடுக்கணும் அதான் தமிழகத்திற்கு வந்து விடுவு காலம் இது முதல்னா இரண்டாவது இந்த போதைப் பொருள் பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய பார்டர் ஸ்டேட் எப்பவுமே பிரச்சனை இதை நாம் டீப்பாக பேசலாங்கன்னா இந்தியாவிற்கு பக்கத்தில் ரெண்டு இருக்குண்ணே கோல்டன் ட்ரையாங்கிள் கோல்டன் கிரெசண்ட் இப்போ கோல்டன் கிரெசன்ட் அப்படிங்கிறது குறிப்பாக ஈரான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இது மூன்றையும் வந்து கோல்டன் கிரெசண்ட் தான் உலகத்தில் மிக அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஓபியம் அந்த பகுதி ஸோ அங்கேருந்து வேர்ல்டு ஃபுல்லாக ஸ்மகுள் ஆகுது இந்தியா ஒரு ஸ்மக்லிங் பாயிண்ட் கோல்டன் ட்ரையாங்கிங்கிறது இந்த கூடிய மியான்மார் கம்போடியா இந்த பகுதி அதுவும் வடகிழக்கு மூலமாக இந்தியாவுக்குள்ளே வருது இன்றைக்கி மோடி அவர்கள் இது காலங்காலமாக நடப்பதை மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ டாலரன்ஸ் ஃபார் ட்ரக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பார்ப்பீங்க ட்ரக்ஸை பிடிக்கிறோம் எரிக்கிறோம் குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் மணிப்பூர் உள்ளிட்ட பகுதியில் அதனால் பார்டர் ஸ்டேட்டில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ட்ரக்ஸு வந்து எளிதாக உள்ளே வருவது ஆனால் இன்றைக்கி இந்தியாவுக்குள்ளே பாப்லோ எஸ்கோபார் மாதிரி உருவாகிறது தான் ஆச்சரியம் இந்த சவுத் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பாப்லோ எஸ்கோபார் வாங்க அவங்களாம் பார்த்திங்கன்னா சப்மெரீனில் கடத்துவாங்க அது மாதிரி உள்ளூரில் உருவாகிறாங்க அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லி கொண்டிருக்கின்றோம் கடுமையாக நடவடிக்கை எடுக்கணு ஒரே தீர்வுங்கன்னா ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் அரசு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் இன்னொரு பக்கம் தந்தை தாய் கண்காணிப்பை பலப்படுத்தணும் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மீட்டிங் ரோட்ரி லைன்ஸ் கிளப்பு அப்புறம் எல்லா சங்கங்கள் அமைப்புகள் நம்ம எல்லோருமே கூட்டாக பேச வேண்டிய நேரம் இது காரணம் ஒரு தலைமுறை அழிந்துவிடும் அதனால் சமூக அக்கறையின் பேரில் சாமிஜி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து குருதேவ் அவர்கள் அவருடைய இயக்கத்தின் சார்பாக இந்த அற்புதமான நிகழ்ச்சி நேற்று நடத்தியிருக்கிறாங்க கோயம்புத்தூர் மக்கள் எல்லோரும் பங்கேற்றிருக்கின்றார்கள் தொடர்ந்து இதேபோல் பல சமுதாய பெரியவர்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அண்ணா கோயம்புத்தூர் நண்பர்கள் இன்னைக்கு தான் நம்ம பேசுகிறோம் அண்ணே இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இதே ஜாஃபர் சாதி கைது செய்யப்பட்டிருக்கார் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இதே சிந்தட்டிக் ட்ரக் கடத்திக்கிட்டு போய் நான்கு பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்று இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க அண்ணா ஒரு நண்பர் சொன்னார் எஃப்ஐஆரில் அனுப்பிச்சு வச்சாரு சென்னையில் தான் பிடிச்சாங்க இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குனால் பதினோரு ஆண்டுகளில் ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரக்கு கிரிமினலாக உருவாகியிருக்கிறார் அன்றைக்கி பிடிப்பட்டது வெறும் இருபது கிலோ இதே ட்ரக்கு இதே சிந்தட்டிக் ட்ரக்கு இன்றைக்கி பதினோரு ஆண்டுகள் கழித்து மூவாயிரத்து ஐநூறு கிலோ ரெண்டாயிரம் கோடி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா கன்சைன்மெண்ட்டு இன்டர்நேஷ்னல் கனெக்ஷன்னு பேசுகிறாங்க காவல்துறை கண்காணிக்கணும் ஒருக்கா ட்ரக் அஃபண்டராக இருக்காங்க அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு பெயிலில் வந்திருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இந்தளவுக்கு ஜாஃபர் சாதிக்குனால சுத்த முடியுதுங்கண்ணா அளவுக்கு வந்து ஒரு டிஜிபிட்ட போய் ஒரு அவார்டு வாங்குறாரு சினிமா துறையில் ஒரு கம்பெனி நடத்துகிறாரு மிகப்பெரிய மனிதர்கள் நண்பர்களாக இருக்கிறாங்க திமுகவுடைய முதல் குடும்பத்துக்கு நட்பாக இருக்கிறாங்க அப்போ உங்களுக்கும் எனக்கும் என்ன தெரியவோ இதோட நல்ல ஒரு ஆட்ருக்கு டிஜிப்டி அவார்டு வாங்குறாரு நம்ம பழக ஆரம்பிப்போம் அதனால் ஜாஃபர் சாதிக்கு ஏதோ நீங்கள் இன்றைக்கி நினைக்கிற மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய மனிதர் கிடையாது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் காவல்துறை இது மறுக்கட்டும் நான் எஃப்ஐஆரே கொடுக்குறேன் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் ஜாஃபர் சாதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில் பதினோரு ஆண்டுகளில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இன்றைக்கி தமிழ்நாட்டை தாண்டி நியூசிலாண்டு ஆஸ்திரேலியா அமெரிக்கா எல்லா பக்கம் போகக்கூடிய மனிதராக மாறியிருக்கின்றார் இது நம்ம புரிஞ்சுக்கணும் இது சிஸ்டமிக் ப்ராப்ளம் கோயம்புத்தூரில் சூசைட் பிளாஸ்ட் பண்ணுறான்னா தமிழ்நாடு அரசனுடைய வாண்டட் லிஸ்ட் இருக்கிறான் காவல்துறை வாண்டட் லிஸ்ட்டில் கண்காணிக்கல ஒரு சாதாரண மனிதன் சூசைட் பாமராக மாறுறான் இருபது கிலோ சிந்தடிக் ட்ராக் பயன்படுத்தக்கூடிய ஜாஃபர் சாதிக்கு பதினோரு ஆண்டுகளில் மூவாயிரத்து ஐநூறு கிலோ ஹேண்டில் பண்ணுறான் அப்போ தவறு எங்கே இருக்குண்ணா தவறு எங்கே இருக்குன்னா காவல்துறை கண்காணிக்கணும் காவல்துறையினுடைய முதன்மை வேலை அது சரி பண்ணணும் முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் அவர் தான் உள்துறை அமைச்சர் பொறுப்பு அவர்கிட்ட தான் வரும் ஏதோ புதிதாக உருவாகலிங்கன்னா எல்லாம் பழைய மனிதர்கள் தான் புதுசாலாம் கிரிமினல்ஸ் ஆர் நாட் பான் இருக்கிறவன் தான் இது முதல் பகுதி இரண்டாவதுங்கன்னா இந்த ஆப்ரேஷன் இதனுடைய ஸ்கேல் டெசிகேட்டட் கோக்னட் அதாவது துருவிய கோக்னட்டுக்குள்ளே சேர்த்து அதை ஃபுட் பவுடராக பண்ணி அதை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எஃப்டிஏ அவங்க வான் பண்ணி அதை வந்து வாட்ச் பண்ணி டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் செல்லும் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருக்காங்க அப்போ எந்தளவுக்கு இந்த ஸ்கேலை யோசிச்சு பாருங்கள் மூன்றாவது சமீபத்தில் போர்பந்தர் பக்கத்தில் பிடிபட்ட இன்டர்நேஷ்னல் படகு நான்கு பாகிஸ்தானியர்கள் அது ஈரானில் இருந்து சப்பர் போட்டிலிருந்து வருது எதுக்கு வருதுன்னா ஆழ்கடலில் அறுபது கிலோமீட்டர் போர் பந்தருக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு படகு அந்த சரக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்போ பிடிபடுது அதனால் இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தமிழக அரசு இன்னும் அக்கறையோடு வேகமாக எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து பள்ளி கல்வித்துறை கல்லூரிகள் குறிப்பாக கல்லூரியினுடைய முதல்வர்கள் ஓனர் எல்லோரும் ரோட்ரி லைன்ஸ் கிளப்னுடைய தலைவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இது ஒரு சமுதாய இயக்கமாக மாற்ற வேண்டுமே அன்பில் மகேஷ் பொய்யாமர்கள்ட்ட போய் ஃபோட்டோ எடுக்கிறாருன்னு அவர் டீச்சர் என்ன நினைப்பாங்க ஓ இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஃப்ரெண்டாக இருக்குது ஸோ இந்த ஜாஃபர் சேதைக்கென்கின்ற மனிதன் எல்லா பக்கம் ஊடுருவி இருக்கும் பொழுது ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு சந்தேகம் வராது என்ன டிஜிபி ஃபோட்டோ எடுக்கிறாரு எஜுகேஷன் மினிஸ்டர்ட்டி ஃபோட்டோ எடுக்கிறாரு சிஎம்டி ஃபோட்டோ எடுக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் டி ஃபோட்டோ எடுக்கிறார் அதனால் இதை எல்லாம் களை எடுக்க வேண்டிய நேரம் இது என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி இதற்காக ஒரு பிளான் ஆரம்பிச்சுருக்கோங்கண்ணா கல்வியாளர் பிரிவு ஒரு பக்கம் ஸ்டார்ட் அப் செல் தென்காசியில் வருகின்ற ஏழாம் தேதி ஒரு ஸ்டார்ட் அப் சேலஞ்சு நடத்துகிறோம் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் ஒழிப்பதற்கு ஐடியாஸ் இன்வைட் பண்ணுறோம் ஏழு எட்டு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் எட்டாம் தேதி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க ஏழாம் தேதி ஸ்ரீதர் வேம்பு அவங்க பங்கேற்கிறாங்க எல்லார்த்தையும் ஒருங்கிணைத்து எப்படி அதற்கு சொல்யூஷன் கொடுப்பதுன்னு யோசிக்கிறோங்கண்ணா ஒரு பக்கம் அரசியல் நாங்கள் செய்யணும் காரணம் அரசியல் பண்ணா தான் மக்களுக்கு தெரியும் அதனால் மக்கள்கிட்ட சொல்கிறோம் பாருங்கள் ஜாஃபர் சாதுக்கு யார் என்ன கனெக்ஷன் இதை சொல்கிறது அரசியல் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் சமுதாய அக்கறையில் இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்றும் நினைக்கணும்

அண்ணே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக சீமானண்ணன் இருந்தால் அந்த சின்னம் அவருக்காக இருக்கும் அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை ஆறு சதவீத வாக்கு இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது இருபத்தி ஐந்து எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா ரெனியூ பண்ணுறதுக்கு அந்த விண்டோவில் அப்ளை பண்ணணும் அவர்கள் அந்த விண்டோவில் அப்ளை பண்ணலை அண்ணாமலையாக சீமானண்ணன் வீட்டுக்கு போய் கையை பிடிச்சி அண்ணே நாம் தமிழர் அப்ளை பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன்னா அவ்வளோ விண்டோ இருந்து நாம் தமிழர் அப்ளை பண்ணல இன்னொரு கட்சி அவங்க அப்ளை பண்ணி அவங்க அந்த நாம் தமிழருக்கு இதற்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை அவங்க வாங்கியிருக்காங்க நீங்கள் புரிஞ்சுக்கணும் மக்கள் இதை புரிஞ்சுக்கணும் அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் அவர்களுக்கு இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் கிடைக்காதருக்கும் என்ன சம்மந்தம் இவர் அப்ளை பண்ணியிருந்தால் அவருக்கு கிடைச்சிருக்கும் ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் கம் ஓகே ரெண்டாவது டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போகிறார் டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சி போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நீதிபதி சொல்கிறாங்க தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கக்கூடியது சரிதான் ப்ரொசீஜர் படி பார்த்தா நீங்கள் அப்ளை பண்ணலை கேட்டால் நீங்கள் மறந்துட்டேன்னு சொல்கிறீங்க இன்னொரு கட்சி அப்ளை பண்ணியிருக்கு அவங்க இந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சவலில் அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லை அதை தாண்டி இன்னொன்று சொல்லியிருக்காங்க இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நீங்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏன் மாறலை ஏன் நீங்கள் ஆறு சதவீத வாக்கு ப்ளஸ் ரெண்டு அசம்பிளி கேண்டிடே வின்னிங் கேண்டிடேட் அல்லது ஒரு லோக்சபா இதெல்லாம் நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்காங்க சம்பந்தமே இல்லாமல் எங்கப்பே குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சீமான அண்ணன் எம்எல்ஏ பழிய போடுறார் தொண்டர்கள் நியாயமாக சீமானண்ணன் மேலே கோவ கோ கோ ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல அது சீமானண்ணன் தவிர என் தவறானு சீமான சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவர் பொறுப்பு அவர் அதை செய்யாமல் இன்றைக்கி சம்பந்தமே இல்லாமல் எம்எல்ஏத்துக்கு பழிய போகிறாருன்னு அதனால் சீமானண்ணன் அவர்கள் உண்மையை தெரிஞ்சு பேசணும் அவருக்கு இந்த ப்ராசஸ் தெரியுமா இந்த ப்ரொசீஜர் தெரியுமா அங்கீகரிக்கப்பட்ட கட்சினால் என்னென்னு தெரியுமா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்குன்னு அவருக்கு தெரியுமா எதுவுமே இல்லாமல் அண்ணாமலை முதல்ல மோடியை திட்டுவார் இப்போ புதுசாக அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்காரு இவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம் என்னென்ன ஆனால் சீமானன் அவர்கள் மீது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் எனக்கு அவர் மீது எப்பொழுதும் மரியாதை காரணம் தனியாக நிற்கணும்னு நினைக்கிறாங்க ஆனால் அந்த ப்ரொசீஜரை அவங்க ஃபாலோ பண்ணாமல் அப்ளையே பண்ணாமல் எலெக்ஷன் கமிஷனை கொடுனா எப்படி எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பாங்கன்னு பேசுகிறவங்க பேசிகிட்டு தாங்கண்ணே இருப்பாங்க பேசுகிறவங்கள நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது இன்றைக்கி இவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கேண்ணா தமிழ்நாட்டில் இன்றைக்கி அரசியல் கட்சி பார்த்திங்கன்னா அவர்களுடைய தலைவர்களை வைத்து அவர் பேசுவது கிடையாது நீங்கள் சொல்கிற கட்சியாக இருக்கட்டும் இன்னொரு கட்சியாக இருக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு இவர் வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதில் அவங்க வந்தாங்க ஐம்பத்தி மூணில் இவங்க வந்தாங்க மக்களுக்கெல்லாம் வெறுத்து போச்சு நீங்கள் இன்னைக்கு யார் தலைவர் அவங்கள பற்றி பேசுங்க அவர்களுடைய மாண்பை பற்றி பேசுங்கள் நாங்கள் மோடி அவர்களை பற்றி பேசுகிறோம் மோடி அவர்கள் ராஜாஜி ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க நல்லது செய்யும் பொழுது பேசியிருக்காங்க மோடி ஐயாவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க மோடி ஐயாவருடைய கடந்த ஒரு வருட கால ஸ்பீச்சை நீங்கள் தமிழ்நாட்டிலே பாருங்கள் எல்லா விஜயகாந்த் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் விஜயகாந்த் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க பல்லடத்தில் புரட்சித் தலைவர் அவர்களை பற்றி ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசியிருக்காங்க எல்லா இடத்துலையும் எல்லா தலைவரும் பேசுகிறாங்க இப்போ விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுகிறாங்க தேமுதிக கோவப்பட முடியுமா அவருடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம் புரட்சித் தலைவர் அவருடைய பண்புகளை புரட்சித் அவருடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம் ராஜாஜி ஐயாவுடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம் காமராஜர் ஐயாவுனுடைய புகழை பாடியிருக்கின்றோம் அது எங்களுடைய கடமை ஏன்னா ஒரு தேசிய கட்சி தேசிய பார்வையாக பார்க்கணும் இந்தியா முழுவதுமே அந்தந்த தலைவர் அடையாளம் காட்டும் அதை விடுங்கினேன் பி வி நரசிம்மராவ் ஐயாவுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம் காங்கிரஸ் கட்சி கோச்சிக்க முடியுமா இதே லாஜிக்கல் நான் பேசுகிறேன் சரண் சிங் அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம் அதனால் இவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா யாரும் ஓட்டுக்காக செய்கிறவங்க கேள்வி பாருங்கண்ணா அந்தந்த தலைவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள் மன்றத்தில் வைத்திருக்கின்றோம் அது பாரதிய ஜனதா கட்சி இல்லை எங்கள் தலைவரை பற்றி பேசிட்டாங்க ஓட்டுக்காக பேசுகிறாங்க இது முட்டாள்தனமான வாதம் அப்படி யாராச்சும் நினைக்கிறாங்கன்னா பி வி நரசிம்மராவ் அவரை பற்றி நாம் கும்புறோம் கொடுக்குறோம் பாரத் ரத்னா கொடுத்துருக்கின்றோம் என்றால் காங்கிரஸ் ஓட்டு வேணும்னாங்க நான் கொடுக்குறோம் கண்டிப்பாக கிடையாது பி வி நரசிம்மாவும் அவர்களை காங்கிரஸ் மறந்துட்டாங்க சரண் சரண்சிங் அவர்களுக்கு கொடுக்குறோம் என்ன அர்த்தம் பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம் பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பத்து பாரத ரத்னா பாருங்கண்ணே பத்து கொடுத்துருமானே பத்து வருஷத்தில் பத்து பாரத் ரத்னா கொடுத்துருக்கு பிரணாப் முகர்ஜி அவர்கள் நரசிம்மராவ் அவர்கள் நம்ம கட்சியில் இல்லாதவங்களை கொடுத்து கௌரவப்படுத்துகிறோம் இத்தனைக்கும் நீங்கள் அரசியலில் பார்த்தீங்கன்னா போட்டி கட்சிகள் காரணம் என்ன அவர்களுடைய மாண்பையும் பண்பையும் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் அதுக்காக காங்கிரஸ் கட்சி ஒரு பிரஸ் மீட் வச்சு நீ நரசிம்மராவ் போட்டோவும் நீ வந்து பிரணாப் முகர்ஜி போட்டோன்னு சொன்னால் எவ்வளோ அபத்தமாக இருக்குமோ அதுபோன்ற அபத்தமான கருத்துக்கள் தான் இந்த கருத்து எந்த பிஜேபி பேனர் யாரு பயன்படுத்த அண்ணா ஒரு நிமிஷம் நான் எங்க இதில் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்னே நான் உறுதியாக சொல்லிடுறேன் ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு நிமிஷம் புதுச்சேரி புதுச்சேரியை பற்றி நான் பேச முடியாது பேசக்கூடாது அது நீங்கள் புதுச்சேரினுடைய தலைவரை பேசணும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் காமராஜர் ஐயாவுனுடைய புகழை நாம் பாடுறோம் அப்படிங்கிறக்காக காமராஜர் ஐயாவனுடைய புகைப்படம் பாரதிய ஜனதா கட்சி பேனரில் இருக்காது ஆனால் காமராஜர் ஐயாவை மதிக்கிறோம் ஓ இந்த கேள்வி தான் கேட்டிங்களா கேள்வி நான் புரியல சாரி அதே போல் ராஜாஜி ஐயாவை பற்றி நாங்கள் பேசுகிறோம் மக்கள் மண்டலத்தில் வைக்கிறோம்னா அந்த பேனர் இருக்காது தமிழகத்தில் மிக தெளிவாக இருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டரில் இருக்கும் ஒருவேளை அண்ணன் புதுச்சேரியில் இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு புதுச்சேரி கேட்கணும் அந்த மாநில தலைவர் நீங்கள் கேட்கணும் அண்ணே வந்துடுறேன் ஃபைன் முடிச்சுட்டேன் அண்ணா இது காண்ட்ரவிஷியாக நான் பார்க்கல அதாவதுண்ணே நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கானே ஏன்னா நான் நரசிம்மராவில் ஆரம்பித்து நான் அதான் டீட்டெயிலாக பேசுகிறேன் பிரணாப் முகர்ஜி அவங்கள்ட்ட போய் சரண் கிட்ட போய் ராஜாஜய்யாவை பற்றி எல்லாம் பேசுகிற எல்லா மாற்றுக் கட்சி யாருமே பாரதிய ஜனதா கட்சி இல்லை நிறைய முறை அவங்களோடு தேர்தலில் பயணித்துக்கிறாங்க எதிரியாக இருந்திருக்கிறாங்க ஆப்போசிட் சைடில் இருந்துருக்கிறாங்க நாங்கள் மாண்பை பற்றி பேசுகிறோம் ஆனால் தமிழ்நாட்டில் இந்த இடத்துல போஸ்டர் போட்டாங்க தயவு செஞ்சு கவனத்துக்கு கொண்டு வாங்க அது நடக்காது புதுச்சேரியை பற்றி நான் எப்படி கருத்து சொல்கிறதுனே நான் அதற்கு மாநில தலைவரால் என் கண்ட்ரோல் இல்லை தமிழ்நாட்டில் எதுக்கு நடந்தாலும் பொறுப்பு நான் மாநில தலைவர் என்கின்ற முறையில் யாராச்சும் போஸ்டர் போட்டால் சஸ்பெண்ட் பண்ணுவேன் நான் கேட்பேன் ஏதை பண்ணுறேன்னு நான் கேட்பேன் புதுச்சேரியை தயவு செஞ்சு நீங்கள் அங்கே தானே கேட்கணும் அதனால் நீ கேட்ட கேள்வி நான் புரிஞ்சிக்கல நான் இதான் கேட்கல என்ன தலைவர்கள் அதனால அண்ணே அதுக்கு தான் நான் சொன்னேன் உங்கள் கேள்விக்கான பதில் தான் தமிழ்நாட்டில் மக்களுக்காக பணியாற்றி இருக்கக்கூடிய தலைவர்களை பல இடத்துல நாங்கள் பேசுகிறோம் அது வாக்குக்காக கிடையாது ஒரு பிரதமர் பிரதமராக தமிழக மக்களுக்கு அவர்களை பற்றி பேசுவது அவருடைய உரிமையாக நான் பார்க்கின்றது ராஜாஜி ஐயா கர்மவீரர் காமராஜா அது தான் பதிலுங்கண்ணா அதுக்கு தான் வாக்குக்காக இல்லை எங்களுடைய உரிமையாக பிரதமர் அவங்க சொல்கிறாங்க இது மட்டும் இல்லை எம்எஸ் சுவாமிநாதன் ஐயாவுக்கு பாரதத்தெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் எம்எஸ் சுவாமிநாதன் ஐயாவை அரசியலை பார்க்குறமா இல்லை எம்எஸ் சுவாமிநாதன் அவர்கள் விவசாய பெருமக்களுக்கு செய்திருக்கக்கூடிய பணிகளுக்காக அதனால் மற்ற கட்சிகள் பேசிகிட்டே இருக்கலாங்கன்னா அவங்க வாக்கு வங்கி கரையுது யாரெல்லாம் இந்த தலைவர்களை ஃபாலோ பண்ணாங்களோ அவர்களுக்கே தெரியும் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்கள் பாதையில் செல்வதில்லைன்னு அவங்களுக்கே தெரியும் அதனால் ஒரு ஆத்திரத்தில் கோபத்தில் ஆதங்கத்தில் இது போன்ற தலைவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கட்டும் எங்களுடைய நிலைப்பாடு இதுதான் போஸ்டரில் ஏன் போட்டீங்க தமிழ்நாட்டில் போட மாட்டோம் எங்களுக்கு தேவையும் கிடையாது புதுச்சேரியில் போட்டுந்தான் நான் பொறுப்பேற்க முடியாதுங்க சென்னை போகணும் லேட் ஆகி பண்ண இருங்க யாருண்ணே அண்ணே நேற்று நான் சொன்ன பாருங்கண்ணே மோடி ஐயாவுனுடைய நெகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு சமம் இல்லைன்னு சொன்னே அது சொன்னதுக்கப்புறம் திமுக காரங்களை கோவம் வந்துடுச்சு அது எப்படி அண்ணாமலை வரம்பு மீறி பேசுகிறார் அண்ணே நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் பேசுனா வரம்பு மீறி பேசத்தான் நான் செய்வேன் அதனால் நீங்கள் சொன்ன பேரெல்லாம் நீங்கள் பா எங்கேயும் அவங்க தப்பிச்செல்லாம் போகிறதில்லை இங்கே தான் இருக்க போகிறாங்க அதனால் இந்த நேரத்தில் ஆட்சி இருக்குது காவல்துறை கையில் இருக்குது என்ன வேணாலும் பேசிக்கலாம் காலம் காட்சிகள் மாறும்பொழுது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் பார்த்துருங்க எங்கேயும் தப்பு திரும்ப ஃப்ளைட் எடுத்துருவாங்க அண்ணே பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை உறுதியாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாங்கன்னா முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் எனக்கு பணிகள் இருக்கிறது பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் என்னுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லை மோடி அவர்கள் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுகின்றேன் என்ன மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன் அவர் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்பட போகின்ற சொல்ல கேட்கணும் விருந்தினர் எல்லா கட்சி போன வாரம் சவுத் இந்தியன் ஃபார்வர்ட் பிளாக் போனேன் ஐஜேகே போற அடுத்த வாரம் இன்னொரு கூட்டணி கட்சிக்கு போவோம் நம்ம ரூல் எந்த கூட்டணி கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சி அந்த மாநாட்டில் பங்கேற்க மாட்டாங்க அந்த கட்சி தொண்டர்கள் மட்டும்தான் பங்கேற்பாங்க அதனால் அந்தந்த கட்சி கேள்விகளை அந்தந்த கட்சிக்கு தான் நீங்கள் கேட்கணும் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி என்கிட்ட கேளுங்க பதில் நான் சொல்கிறேன் அண்ணே பல்லடம் எப்படி இருந்துச்சு அன்னை தூத்துக்குடி எப்படி இருந்துச்சு அன்னை திருநெல்வேலி எப்படி இருந்துச்சு அன்னை நாளைக்கு சென்னை எப்படி இருக்கும் அதற்கு பொறுப்பு நான் தலைவா அண்ணன் தலைவராக மூணாம்பிளை எடுத்துகிட்டு போயிடுவாங்க பண்ண நீங்கள் எப்படி எப்படி அண்ணே சென்னை இறங்குனா இந்த ரிப்போர்ட் அங்கே இருப்பாங்க 对。